ஏய் என்னடா
ஐயா, எவன ஆட்டு தலையை தீக்கிறான்னு நினைக்கிறேன்.
என் தலைத்தடா தீட்டிக்கிற ஆண்டு டேய் டேய் புறா, அதோ பார்த்தாய் அடைந்த காடு.
உன் தலையாது அந்த சிம்பிளி கடை நாத்தடி சொல்றா உங்க அக்கா பர்றா. எங்கு வந்திருக்கிறோம்?
ஏய் ஏய், இப்போது நாம் எங்கே வந்திருக்கின்றோம்?
தேனடிக்க வந்து ஏன் சாந்த போட்டு ஒரு சந்தனம் போட்டு
ஏய்
சாந்தி போட்டி ஒரு ரந்தனம் போட்டி எடுத்து வச்சுக்கோ வச்சுக்கோ மாமா. பூ முடித்து ஒரு சேலையை கட்டி இனி நீ வேட்டி கட்டிக்க மாமா.
ஏய் புறா, ஏய் புறா, அதோ பார்த்தாய் அடைந்த காடு.
சொல்றாங்க உக்கா பர்றா. தெரியுதாடா பாடு? அடர்ந்த காடு.
காடு ஆமாட்டா, அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
இந்த அடர்ந்த காட்டில அழகான ஒரு அம்மன் ஆலயம்.
ஏய் அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அழகான அம்மன் ஆலயம்.
ஆமாட்டா,
அம்மன் ஆலயத்திலே விலை உழந்த நகைகள் அழகாக அம்மனுக்கு சூடப்பட்டிருக்கிறது.
ஆமாட்டா. ஏ
ஆட்கள் நடமாட்டமே கிடையாது.
அங்கே செல்ல வேண்டும், களவாட வேண்டும்.
விலை உழந்த நகைகளை பேசிக் கொண்டிருந்தான்.
யார போக தெரியாது.
பஜா
நாமோ நம்முடைய ஆலயத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டாட்டமாக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அதோ பார்த்தாயடா, தன்னை தலைமையில ஒரு பெண் செல்கின்றாள்.
எதா எதா ஏ சனின, யாரோ இன்ட்ரோல் எழுத போறாங்க, அவங்களுக்கு கொடுத்து.
அதோ பாருடா, அதோ பார். ஏடா என்னடா, அவர்களுக்கு முன்பாக பார்.
ஐயா, ஆட்கள் நடமாட்டம் இல்லாத இடத்திலே ஒரு அழகான பெண் உருவம்.
என்னடா உண்மைதான். ஏ
அவள் பின்னழகை இப்படி அழகாக இருக்கிறது என்றார்.
ஏ உன்னழகு அப்படித்தானே இருக்கும். ஏய் பேசிக் கொண்டிருக்க கூடாது.
அண்ணனும்
ஆலயத்தில் தாகத்தோடு இருக்கின்றார். ஆனா எங்கு தேடி நீர் கிடைக்கலம்மா. இருந்தாலும் அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும். இன்னும் சற்று தூரம் சென்றாவது எங்கேயாவது தண்ணி கிடைக்குதான்னு தேடி பார்க்கலாமா?
காக்கா.
அம்மாடா. ஏய் ஏய் அடிய போடிய பக்கத்தில் நான்
போட்டுக்கிட மடக்கி அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வீழ்ந்த வழிக்கு போட்டுக்கிட மடக்கி அடிய பொண்ணு கிட்ட வாடி எனக்கு நீ தான் ஜோடி நீ வேணா போடி சிலுக்கு சுமிதவா செலுத்துக்கிற. ரொம்ப தைரியம்.
அடியே அடியே.
அடிய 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 போடி பச்சை சிரிக்கி நான் வீழ்ந்த வழிக்கு போட்டுக்கிட மடக்கி.
ஏய் நம்மள வாடி சப்பர்.
ஏய்
ஏ சப்பர்
ஏய் கேப்பா, அவள் யார்? எந்த நாடு?
கேக்குறண்டா வாடி.
யாரு? யாரு?
உங்களை முன்னாடி அடிக்காதடா செவிடா அப்ப யாரு என்ன நினைப்பா என்னவோ இருக்கா
ஏய் கேளவள, கேள்றவள. ஏய் என்னால தாங்க முடியல, கேள்றா சீக்கிரம்.
அட்டை மேல வச்சு தெரிச்சு போடுவோம் அம்மா.
என்னத்தா?
ஏய் இந்த அனந்த கானகத்தில அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார். நான் ஒண்ணு பண்ணல அம்மா.
அம்மா
அம்மா அம்மா வந்துக்கிறாங்களா?
அப்பா
அப்பாவும் அம்மாவும் அங்க என்ன பண்றாங்க?
அண்ணா
மாமா மாமா ஊ அம்மாளே நான் உங்க சீன் போடுறியா? நான் திரும்பி காட்டுறியா? அம்மாள தாலி அர்த்த பசங்களா இத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி
ஏய்
இத்தனை பத்தாதடா பாடு படம்
ஏய் கேளவ, வெளிய சொல்லுவாங்க.
வாசுரா தீரி போகுது.
தெரியுதாடே, அப்ப தெரியிட்டோம். சொல்லவே கூடாது.
ஏய் வாராகி கோயில அழகான இந்த கானகத்திலே இதுவரையிலும் இப்பேற்பட்ட அழகான உருவத்தை பார்த்தது கிடையாது. உன் பயிர் என்ன?
என் பயிரா? என் பயிர் தான் ஐயாயிரம் ஐம்பது ஐம்பது.
ஐயாரா கேட்டுக்கடா ஒன்பது கூட முன்னாடி அப்ப ஏந்திக்கிறோம்.
ஏய் மாமாவை பார்த்து ஒன்பது நான் சொல்றேன். ஏய் மாமாவை பத்தி தெரியல, உக்கால கேட்டியா?
கேட்டுன எங்க அக்கா தான் சொல்லிச்சு, மாமா வேலைக்கு ஆகலடா, நாடகம் ஆட்சி வந்து தூங்கிடுறாரு, அதனால எதிர் விட்டு கோபால வச்சு.
என்ன சொல்ற கொக்கா? தூங்கிறாரு. வெளியே சொல்ற வெக்க வேலை உனக்கு சொல்லுகிற
நானாவது வெளியே சொல்லிக்கிறேன், எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிக்கிறாங்க.
உமரிக்கிறா. ஏய் கேட்டா
இவாடா. ஆமா, என்ன கேக்குறேன், நீ யாரு? உன் கூட வந்திருக்கிறானே இவன் யாருடா?
இவ இவ
ஓ my
யார் இவன்?
எங்க ஐயா ஒரு பொட்டர்.
பேட்டை பேட்டை சிந்தாதிரி பேட்டை கதி கலங்க. ஓய் மச்சான் கதி கலங்க.
மச்சான் வாயில வச்சு ஈர்வதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்குட்டி, வாழ்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்றத்துல பண்ணி திருட்டு போனியாம தீர்ந்து.
குட்டி மான்குட்டி புலிக்குட்டி. ஏண்டா பாஞ்சு கிலோமீட்டர் சாப்பாடு அந்த பாஞ்சு கிலோமீட்டர்.
ஏய் அலராதே அண்ணமே, அழக சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
கனவுல கூட நடக்காதுடா, கனவுல கூட நடக்காது.
அதா கனவோ நனவோ உம்மால வாடி கம்மன படு.
ஆ
ஏய் படு படு சொல்றான்ல படு.
வர்றியே மாமாவை டென்ஷன் பண்ணாத படு, உம்மால படு.
ஏய்
ஊ சொல்றியா பாப்பா? உம்மால பாப்பா அவனும் போக மாட்டான். போறவன்
ஏய் அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின? ஏய் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன்.
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா?
ஏய் கையை தட்டாதே, வெட்கப்படாத. ஏனென்றால் நீ ஒரு ஆண்மகன்.
அடிக்கடி நான் பத்தின்னு மந்துருவேன் நான்.
அப்புறம் என்ன நினைக்கிற? மறந்துடுவேன். ஆமா, அந்த பெண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஓ எத்தனை வருஷம் போட தேட
ஏய் வெட்கப்படாத சொல்றா. ஏய் சொல்லு, வெட்கப்படாத.
போட அம்மா தேட
ஏய் சொல்லு.
பாடுவா. மூச்சு சொல்றியா பாப்பா?
அதான் ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா? அப்படியே அவ ஊ சொல்லிட்டா நீ என்ன செய்வ?
பின்னாடி இட்டு போய் போன் நம்பர் வாங்க.
போட்ட போட்ட
இப்ப ரெடியா
எதுக்கு நிக்கட்டும், குச்சிட்டு போட்ட காட்சி.
ஏய் ஏய், என்ன டாவா டாவா?
என்னடா? ஆமா, என்னடா?
டேய் இந்த பாரு டேய்.
வாயில இல்லாத கட்சியில பாருங்க.
ஏய், என்ன சொல்றவா கேட்டியா?
மயிலே மயில இறங்க போடுமா?
ஏய் போ, போடா. ஏய் போடா. ஏய் போ போ போ.
மலை ஜெயப்பட சதா வந்துக்கிறாரு. என்ன புளிமா உம்மால செஞ்சிடுவேன்.
ஆமா,
போவதற்காக வரவில்லை அடி புள்ளிமானி. ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
மயிரை புடுக்கிறதுக்கு வரும். மச்சான் எதுக்குடா வரும்?
ஏய், என்ன கேக்குற?
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
ஏய், அந்த மலரில் உள்ள தேனை அருந்துவதற்காக வரும்.
நீ தேன் குடிக்கிற மாதிரி தெரியும்.
சொல்லு.
ஏய், கட்டி எனக்கு ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாதுடா.
ஒன்லி ஒன்லி கிஸ்மி. உம்மால ஒரு டச் மீ வாடி.
அப்படின்னா என்னடா?
உம்மால நான் கெஞ்சரம் மிஞ்சற ஒரு அஞ்சே நிமிஷம் மண்ணு சாப்பிட்ட மனுஷன் நாங்க நான் சாப்பிடுறோம்.
மண்ணை சாப்பிட சாப்பிட விடுவேனே தவிர இந்த மாதிரி மானங்கட்ட மனுஷனுங்க சாப்பிட.
ஆமாடி, வாடி, சீக்கிரம் வாடி. ஏய் வாடி, ஏய் சீக்கிரம் கூப்பிடவன.
வாடி பாய். தன்னந்தாடி
காட்டுக்குள்ளே ஜோடி நாமே குட்டிக்குள்ளே, ஜோடி நாமே குட்டிக்குள்ளே, தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாமே குட்டிக்குள்ளே, மாமா இவ பக்கத்திலே.
தன்னந்தானி.
அன்பே, உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊழை அதை விட அழகு.
ஆஹா
உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு.
மூக்கும் அழகு.
உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்த அதை விட அழகு.
அதையெல்லாம் விட
உன் தேங்காய் முடிகள் அழகு.
ஏய் எது கண்ணை முடி எது தேங்க முடியும்? எது தேங்க முடியும் சொல்றேன்.
ஐயோ, இதுக்கப்புறம் தாங்க முடியாது.
ஏய், நேற்று பார்த்தாடா நீ தேங்காய் முடி.
ஏய் ஏய் எது தேங்க முடியும்? எதுல தேங்க முடியும்? எது தேங்க முடியும்?
எவ்வளோ முட்டை ஜல்லிக்கல்ல வாரி
ஜல்லிக்கல்லு என்னடா சொல்ற? ஜல்லிக்கல்லு
தேங்காய் முடியும். இன்னொரு வாட்டி தேங்காய் முடியும் சொன்னேன். ஆமா ஆமா.
அவன் ஜல்லி போடாத பில்லு வாங்குறாங்க. கேக்குறாங்க.
ஏய் போங்கடா.
போடாவா போடாவா லட்சக்கு எது ஒரு பொட்டை சிரிக்கா நம்மள போடான்னு கேக்குறான்.
ஆமா வழி விடுங்க, நான் போனோம்.
கேக்குறா
அவளை தூக்கி போட்டு
அண்ணா அண்ணன் கிட்ட போகணும், அண்ணன் கிட்ட போகணும்.
ஆ நீ அண்ணனாண்ட போனா நாங்க யாராண்ட போறோம்?
ஐயா
உங்க ஆத்தாடி உங்க அம்மா
விடுங்க அண்ணா,
உங்க அம்மாட கெஞ்ச
வாங்களே.
வா சூத்த கீச
ஏய் இப்ப ஆமா என்ன கேட்டேன்? ஒன்னா அவளடா அன்னைக்கு என் தலை தூக்கி சொருவுனீங்களா, அதை விடுவா.
தலைய
எது சொல்லுவ? ஏய், எங்க சொல்லுவாடா?
எப்படி நீ ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிற?
ஏய், வலிக்குதா? ஏய், இப்ப அப்படி தாண்டி வலிக்கும், போக போக சரியா போயிடும்.
என்னாச்சு?
அதை ஜாயிட்டு வைக்கிறது
ஆ
இதுக்கப்புறம் நான் நாளைக்கு வந்து நாடகத்துக்கு வரமாட்டேன்.
ஏமா
ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க.
ரெண்டு லட்சமா வாங்கின பாக்கியம் ஒண்ணா நேர்ல போன சொல்றேன்.
ஆமா.
நான் கேட்கவே இல்லை. ஜல்லிக்கட்டு காட்டுறாங்க.
ஏய் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்டா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
போய் காசு கொடுவா போய் துணி காஞ்சி எடுத்து கொடுப்போம்.
காசு கொடு, டாக்டர் பார்க்கணும். டாக்டர் போகணும்டா. எதுடா துணி கந்த?
உள்ளதான் பாதறணும் நான். அதை எடுக்கிறதும் காய வைக்கிறதும் தைக்கிறதும்.
ஏய், அது என் கண்ணுல காட்டலாம் போடா. டேய், என் கண்ணுல காட்டலாம்
ஏய், கட்டி அழைத்து ஒரே ஒரு வேற சொல்ல முடியாது.
முடியாது. என் பேர் சொல்றேன் வாங்க, இங்க வாங்கல.
அது அதுதாங்க.
அது அப்பவே கேட்டிருந்தாலும் சொல்லிருப்பேன்ல. என் பேரு என்னங்க? என் பேரு வந்து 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 வந்து
எங்க வந்து வந்து ஐயோ ஐயோ, எனக்கு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
வந்து என் பேரு அதேதான் அதேதான்.
அத்தா அத்தா அத்தா. என் பையன் அவளா இல்லைன்னா என்
பேரு காட்டுதே, அவன் எனக்கு பணி வேண்டாம், எனக்கு பணி வேண்டாம். டேய், அவன் எனக்கு வேண்டாம், அவன் எனக்கு வேணும்,
என்னங்க, அவ உன்னை கட்டி பிடிச்சு முத்து அவளை
கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும்.
வீட்டுக்கு போய் என்ன தான் பண்ற? தலைவர் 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 அப்பதான் செவிடா போய் அழகா கத்தனா
ஐயா விட்டுடுங்க ஐயா, நான் போகணும்.
உரத்துக்கு தான்
ஏய்
தலைவர் தலைவர் ஏ என்ன போடு என்ன போடு
ஏய் தலையை வாச்ச எங்கடா இருக்குது? என்ன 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 இது?
கோக்க நட்டி ஆடி
மாட்டீங்களா?
தலைவர் நல்லா ரஜினிகாந்த் மாதிரி நில்லு.
ஏய் தலையை வாச்ச. ஏய்
இந்த ரஜினிகாந்த் ஏ
ஏய் தெரியல எனக்கு, சொல்லு.
சூரிய உள்ள நல்லா அழகா அழகா
ஏய் அழகா சொல்லு,
நல்லா அழகா நில்லு.
அழகா நிக்கிறேன்.
என்னடா மாடு கலந்து
ஏய் என்ன தாக்க முடியாது.
அழகா நின்னியா?
ஏய் ஏய் வார்த்தை ரெண்டே வார்த்தை.
இப்போ அவளை அழகா பார்த்து இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை பேசு.
என்ன வார்த்தை? ஏய் தமிழே தகராறு எனக்கு, ஆங்கிலம் தெரியாது எனக்கு, இங்கிலீஷ் தெரியாது எனக்கு.
ஏன் மச்சான் மாதிரி டென்ஷன் பண்ற?
ஏய் சொல்லி கொடுத்தா கத்துக்கிட்டா.
நான் சொல்லித்தரேன்.
ஏ
அவ கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டும்.
ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தை நான் சொல்லித்தரேன்.
ரெண்டே வார்த்தை நீ சொல்லி தர.
Yes no
Yes no yes no
S ஏதோ ஒண்ணு.
எப்படிடா சொல்லணும்?
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
அவ எதை எதை கேட்டாலும் பரவாயில்ல.
Yes no அழகா உம்மால எதன்னா குழப்பன எப்படியா
yes no.
No yes no yes no.
ரெண்டுத்தையும் ஒன்னா சொன்னா பைத்தியக்காரன் வாங்கடா. எதனா ஒண்ணு என்ன சொல்லலாம்?
சரி, எஸ் நோ எத்தனை
ஆஹ் என் பேரை எடுத்துடணும், எடுக்க மாட்டியான்னா தங்கச்சி
சொல்லுங்க அண்ணா. அண்ணா உடம்பு இருப்பேன்.
உடம்பு என் தங்கச்சி என் தங்கச்சி மாதிரியே இருக்கிற மா, இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றா நான் சொல்ற மாதிரி கேட்டா போதும்.
சொல்லுங்க அண்ணா. நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேண்ணா.
சத்தியம் பண்ணு,
சத்தியமா கேக்குறேன்.
போவாத
ஆ நீ வாயம்மா.
வா சொல்லிட்டாரு. ஏங்க என்ன இல்லைங்க, அவனுங்க ஏங்க
ஏங்க ஆ ஏங்க
வாடா, ஒரு அழகு கிடையாதா? ஏங்க
ஏங்க
மாட மாடு சென்னைக்கு வர ஏங்க ஏங்க
ஏங்க ஏங்க
நீங்க இவ்வளவு ஒரு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, அந்த அழகவே இல்லையா?
நான் என்ன செவிடா போட்ட அவனுக்கு ரொம்ப நாள் சொல்லிட்டு இவன் தாலி அறக்கும்.
சரி சரி. ஆ
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
ஏங்க அழகா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டா அப்படியா?
ஓ
ஆ என்னங்க
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
அழகா இருக்க. No no no.
என்னவோ பார்த்த மச்சான், எங்கேயோ தூக்கி மாட்டி என் பேரை எடுத்துருவேன் நினைக்கிறேன்.
ஏய் அவன் எடுத்துட்டான்.
உனக்கு அப்புறம் எனக்காக அதான் வேலை கேட்டீங்களா?
சரி, அழகா.
ஏங்க
ஆ கேட்டேன்.
நிறைய ஓடிக்கிறீங்களே,
இல்ல அண்ணனாட்ட போகணும்.
எத்தனை அண்ணன்? ஏங்க கேட்டீங்களா?
ம் கேட்டேன்.
என்ன சொன்னாரு?
நோன்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டானா?
ஆமா.
நோனே சொல்லிட்டானா? அப்படின்னா நீங்க என்ன பொட்டியா?
அப்படின்னா நீங்க
பின்னாடி காட்டுறேன். அவனுக்கு அவனை கேள்வி என்ன?
முன்னாடி காட்டினாதானே தெரியும்.
முன்னாடி
அப்படின்னா நீங்க பொட்டையா?
எஸ் எஸ் எஸ். சரியா சொல்றாடா?
அமெரிக்காக்காரன் கெட்ட மக்கள் என்னவோ பார்த்தேன், எல்லாம் சிரிக்கிறாங்க.
பார்த்தேன், இருக்கிறாங்க.
நீ இங்கிலீஷ் பேசுறதுக்கு
பொறாம அதனால சிரிக்கிறாங்க.
இதுதான்.
கேட்டேங்க.
அடுத்த கேள்வி, உங்க அம்மா அவங்க அம்மா அவனை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
அடுத்தது அவங்க அம்மா, உங்க அம்மா
எங்க அம்மாவை போய் கேட்டா தான் தெரியும்.
ஐயா, உங்க அம்மா உங்களை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களா?
No no no.
ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு உங்க அம்மால விட்டு போட்டு சூப்பர் மச்சான் சொல்லிட்டானா? அப்படின்னா நீங்க கிராசா?
அப்படின்னா நீங்க கிராஸா?
Yes yes yes. என்னடா என்ன சிரிக்கிறாங்க எல்லாம்?
ஏந்திரா தம்பி, ஏந்திரா ஏந்திரா. உன் பேர் என்ன?
டாட்டா சொல்லாதடா, ஜனார்த்தனன் சொல்லு.
எத்தனாவது படிக்கிற?
ஐயோ
ஒன்பதாவது. ஒன்பதாவது கிளாஸா படிக்கிற? ஈசன் துரோ கிளாஸ் தெரியுமா? தெரியுமாவா? இல்லடா. எஸ் என்னப்பா? நோன்னா அவரு என்ன கேட்டாங்க? ஆம்பளையான்னு கேட்டாங்க. ஐயா என்ன பதில் சொன்னாரு? நோன்னா என்ன?
என்ன
அவன் பொட்டியான்னு கேக்குறான். ஐயா என்ன பதில் சொன்னாரு? அப்ப இவர் பொட்டியா? வாய்த மூத்திரம் பெறுவான்.
ஏய், கட்டி அடைத்து விட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுங்க, முடியாது,
முடியாதா? அடி பேரழகு படுத்தவனே, போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே, உன்னை கட்டி அடைத்து இந்த சுகத்தை அடையாமல் போகலாம்.
கொடுக்க முடியாது, முடியாது.
கண்ணில் பட்டு ரொம்ப நாளா எத்தனை.